இதுல ஒரு டாப்பான கடை ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. கிடா பல்லு எப்படி?
கிடா பல்லு 6 பல்லு.
6 பல்லு. என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ஃபங்க்ஷன் தான்.
ஃபங்க்ஷன் காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
55 சொன்னாவ 40 வாங்கிட்டு போறோம்.
40 ரூபாய் வாங்கிட்டு போறீங்க. உயிரோட எவ்வளவு இருக்கும் பிரதர்?
100 கிலோ 105 கிலோ இருக்கும்.
125 கிலோ இருக்கும். சந்தையில எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
ரொம்பலாம் பார்க்கலாம். அந்த கடை எல்லாம் சுந்துட்டு வந்தாங்க. நம்ம பொருத்தமா கேட்டா வந்து
வந்துட்டு பொருத்தமா 40,000 கேட்டே வந்துட்டேன்.
அவ்வளவுதான். ஒரே கேள்வி, அவ்வளவுதான்.
கிடா பாக்க செம தோரணையா இருக்கணே. சரியான கிட்டா, நல்லா முரட்டு கிடா அப்படிதானே? சரிங்க. ஜம்முன்னு சூப்பர் ரெண்டு கொடியாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
பொம்மரியா கிடா மாதிரியானே?
ரெண்டு கிடாமரி.
ரெண்டுமே கிடா மாதிரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே? ஒரு மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமாண்ணே?
பால் கொடுக்கணும்.
கண்டிப்பா. எத்தனை மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே? ஒரு மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கும். எதனால பொடி குட்டி வாங்குறீங்கண்ணே? காரணம்ண்ணே?
வீட்டுல பால் மாடு குடுத்து அது ஆமா.
ஓ, பால் மாடு இருக்கு, அதனால வாங்குறீங்க. நம்ம வீணா ஆனா கடையில வாங்கி இது பண்ணையில வாங்கி கொடுத்தா நமக்கு லாபம் இருக்காது.
கிடையாது.
நம்ம வந்து மாடுக்குனால வாங்கி கொடுக்கீங்க.
ஆமா.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
6 ரூபா சொன்னாங்க.
சரி, 4 ரூபா முடிச்சிருக்கேன்.
4 ரன் முடிச்சோம்.
விலை கூடுதலா கம்மியாண்ணே?
இது கூடுதல் தான்.
கொஞ்சம் கூடுதல் தான். ஒரு 1000 ரூபா கூடுதல் தானே?
ஆமா.
சரி, ஓகேண்ணே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஏன்னா நாங்க தூத்துக்குடி மாவட்டம் டி சவரியார்புரத்துல இருந்து வரோம்.
சவயாபுரத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்க? சந்தையில பெரிய பெரிய கிடா ஃபுல்லா நீங்க தான் வாங்கிருக்கீங்க போல கடை.
ஆமா, நாங்க வந்து எதுக்கு வாங்கிருக்கோம் அப்படின்னா, டி சவரியார்புரத்துல வந்து நவீன் கேட்டரிங் வச்சிருக்கோம்.
ஆ சரி.
அங்க வந்து வார 16ஆம் தேதி நம்ம ஊர் சவரியார்புரம் ஆலயத்துல வந்து அசனம் கொடுக்கும்.
ஆ அசன விருந்துக்காண்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா, அசனம்.
மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க?
இன்னைக்கு இந்த மேலப்பாளையம் சந்தையில மட்டும் 6 வாங்கிருக்கோம். இதே மாதிரி 6 இடம் வாங்கி
6 கிடா வாங்கிருக்கீங்க. சரி, இந்த கிடா பல்லு எப்படிண்ணே? 6 பல்லு.
6 பல்லு.
என்ன விலை வாங்கிருக்கீங்க? விலை விலை ஆ மொத்தம் 6 கிடா 1,20,000 வாங்கிருக்கீங்க.
1,20,000.
சரி, ஓகே. இந்த அந்த கிடா ஒண்ணு, இது ஒண்ணு. எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க பாத்துறோம்.
ஹை.
எல்லாம் பெரிய கிடா தானே?
ஆமா.
எல்லாம் முரட்டு கிடா தான் வாங்கிருக்கீங்களோ? ஃபுல்லா பெரிய பெரிய கிடா தான் வாங்கிருக்கீங்க.
ஹை எந்தி. ஹை.
இந்த ரெண்டு மணி எல்லாம் மொத்தம்
20,000.
1,20,000 வாங்கிருக்கீங்க.
1,20,000.
நீங்க கேட்டரிங் வச்சிருக்கீங்களோ?
ஆமா.
நீங்க ஜம்முட்டுக்கு சண்டை கடா புழுக்குண்ணே? சண்டை கடாவா?
சண்டை சண்டை கடை, சண்டை கடை.
சண்டை கடா. கிடா பல்லு எப்படிண்ணே?
பல்லு நாலு பல்லு.
பல்லு 4 பல்லு. என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்க ஐயா?
நாலு. பஞ்சனோடு சடங்கு வாங்கி போகிறேன்.
ஒரு சடங்கு வாங்கி போறீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
முறப்பநாடு.
ஆ முறப்பநாடு.
முறப்பநாடு.
ஜம்முனு கிடா இருக்கு. எத்தனை கிடா பாத்துருப்பீங்க?
40-50 ரூபா பார்த்தோம்.
50 கிடா பாத்திருப்பியா? இந்த கிடா எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்க?
இந்த கடை கலருக்கு அதுக்கு முடிச்சு.
கலர் ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், தோரணை தோரணை இருக்கு.
தோரணையா இருக்கும். நம்ம வீட்டுல ஒண்ணு கிடா தோரணையா இருக்கீங்க.
அதனால
சரி, ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
40 ரூபா சொன்னாங்க.
நீங்க எவ்வளவு மதிச்சீங்க?
நான் 43 ரூபாய்க்கு பயிற்சி வாங்கிட்டேன்.
43 மதிச்சு 43 முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரிங்க. ஜம்முனு கிடா தோரணையா இருக்கு. நல்லா ஜம்முன்னு ஒரு குட்டி, சூப்பர் குட்டி ஒண்ணு வாங்கிட்டு நல்லா கொடியாட்டு குட்டி. கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ஆண்மதி.
ஆண்மரி. என்ன விலை சொன்னாவா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
3 ரூபா சொன்னாங்க.
சரி, 2 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
2 ரூபா.
எத்தனை மாசத்துக்கு பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மாதம் கொடுக்கும்.
2 மாசம். இல்ல மாடு இருக்கா இல்ல
இல்லை மாடுலாம் இல்லை, நம்ம சின்ன பிள்ளைகள் வாங்கிட்டு இப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரியப்பட்டு வளர்க்கறது தானே.
வாங்கி கொடுத்துருவீங்க? அது ரொம்ப நஷ்டம் வரும்னு சொல்றாங்கண்ணே. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை என்னண்ணே? சரி, பிரியப்பட்டு வளர்க்கறது தான். அதில் செலவுனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வளர்க்குறீங்க.
அதை பற்றி என்ன, அதை பற்றி.
ஓகேங்க, ஓகே ஓகே.
ஜம்முன்னு சுத்தமான செங்குடா.
ஆ சொல்லுங்கண்ணே.
பல் போட்டதா பல் போடாதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. பல் போட்டிருக்குண்ணே, பல் போட்டு ரெண்டு பல் இருக்கும்ண்ணே.
பல் போட்டிருக்கு. எத்தனை பல்? ரெண்டு பல்லா? ரெண்டு பல்லு. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாண்ணே. இது கோயிலுக்குண்ணே.
கோயில் கூட.
ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
என் விகேபுரம்.
விகே புரத்துல இருந்து வரீங்க.
விகேபுரம். ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஜம்முன்னு ஒரு செங்கடை வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவனா ஃபர்ஸ்ட்?
அவன் 19 ரூபா சொன்னாருண்ணே.
19 ரூபா சொன்னாவ. எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இது 14 முடிஞ்சிருக்குண்ணே.
14. அடிச்சு குறைச்சியண்ணே.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
நல்ல திறமையில குறைச்சிடல. நல்ல அதுக்கு மேல குறைக்க முடியலையோ?
அது மேலே குறைக்க முடியாது, தரமாட்டேன்ட்டாங்க.
தர மாட்டேன்ட்டாங்கண்ணே.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
நான் ஜம்முனு கிடா நல்லா இருக்கலாண்ணே. செங்கடா வரத்து எப்படின்னு இருக்கு?
செங்கடை கொஞ்சம் குறையாதான் இருக்கு, அந்த அளவுக்கு நல்ல.
அந்த அளவு இல்லைண்ணே.
ஆமாண்ணே.
விலை பரவாயில்லையா கூடுதலா?
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லாம இருக்கு.
ஓரளவு பரவாயில்ல.
ஆமாம்
ஒரு நார்மலான விலையா முடிச்சிட்டிய.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணா. 4 குட்டி வாங்கியிருக்கேன். 4 குட்டி என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிருக்க முகா?
வீட்டில் வளர்க்கடை.
வீட்டுல வளர்க்கதான் வளர்க்க தான் வாங்கிட்டு போறேன்.
ஆமாம் ஆமாண்ணே.
இதனால செங்குட்டி விரும்பி வாங்குறியாண்டி?
கோயிலுக்கு இப்போ கோயில் கொடலாண்ணே, அந்த நேரத்தில் விற்கிறதுக்காங்க.
ஆ, நல்ல நல்ல விலைக்கு போனேன்.
ஆமாண்ணே.
சரி மக்கா, சரி மக்கா. மொத்தம் எத்தனை குட்டி? 4 குட்டினா 4மே கிட்டாதான்.
ஆமாம், 4 கடை தான்.
என்ன விலைன்னு முடிச்சிருக்க மக்கா?
இந்த ரெண்டு 10 ரூபான்னு பிடிச்சோம்ண்ணே.
சரி, 7 ரூபா முடிச்சிருக்க.
இந்த ரெண்டு 7 ரூபான்னு பிடிச்சோம்.
விலை கூடுதலா கம்மியா மக்கா?
விலை ரொம்ப ஜாஸ்தி.
ரொம்ப ஜாஸ்தினா. எத்தனை மாசம் வளர்ப்பேடு?
ஒரு 6 மாதம் 7 மாதம் வளர்ப்போம்.
7 மாசம் கழிச்சு கொடுத்துருவோண்ணே.
ஆமாம் ஆமாண்ணே.
நல்ல விலைக்கு போவோம் அப்படிதானே? இறலாம் என்ன நேரம் கொடுக்க?
வாழைப்பூ புள்ளி இவ்வளோதானே
ஆ, இந்த மாதிரி தான் கொடுக்கறேன். சரி மக்கா. கிரிமன்லாம் கொடுப்பேன் அப்படி?
கொடுப்போம்ண்ணே.
கரெக்டா கொடுத்துரு கிரிமன் தான்.
ஒரு வாரம் கழிச்சு பூ கொடுப்பேன்.
போனோன்னே கொடுத்துருவேன் ஒரு வாரம் கழிச்சு. சரி மக்கா. ஆட்டுக்கடை ஒன்று வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் கொடை.
கோயில் கொடைக்காண்டி வாங்கி. பல் போட்டதா பல் போடாதானே?
பல் போடாது.
பல் போடாதது எல்லாம் கிடா தானே? நாட்டுக்கிடா அப்படிதானே? சரிண்ணா. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
15 ரூபாய்க்கு.
15 ரூபா. நீ எவ்வளவு மதிச்சு அந்த கிடா பார்த்தோன்னே?
20 ரூபா சொல்லி 15 ரூபாய்க்கு. நாங்கள் 14 ரூபாய்க்கு மச்சோம். 4.
14க்கு மதிச்சு கூட 1000 கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க. ஆனா செங்குட்டி தானே கிடா செய்வாங்க. இது வந்து தராபுரம் கிடா.
இது தராவூர் கடை, சொடல கோயில்.
சேலமா? சொடல கோயிலுக்கு. சரி சரி. எந்த ஊர் போதானாச்சி?
இது இங்க தச்சநல்லூர்.
தச்சநல்லூர். சரிங்க அண்ணாச்சி. கம்முன்னு ஒரு கிட்டா ஒன்று வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதானே?
பால் போட்டாதான்
பல் போட்டதுதான். காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் விருந்து காட்டோம், விருந்து ஃபங்க்ஷன்.
ஆ, ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவா எவ்வளவு முடிச்சிருக்கிறேன்?
12 ரூபா சொன்னான்.
17 ரூபா சொன்ன. நீ எவ்வளவு மதிச்சு கடா பார்த்த உடனே?
நான் 12 ரூபாய்க்கு கேட்டேன்.
12 ரூபாய்க்கு நீ கேட்டிய. எவ்வளவு முடிஞ்சு கடைசியில?
13.
13. 13ங்கிறது கரெக்டான விலையா கூடுதல் விலையா? கரெக்டான மீடியமான விலை தான். சரிங்க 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 சரிங்க. கருப்பு குட்டி, கறி குட்டி அப்படிதானே?
ஆமா.
கறி குட்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கு எப்படி?
போய் கோயிலுக்கு இல்லை பை, இப்போ பக்ரீத் வருதுல்ல. ஆமா, குர்பானிக்காண்டி
பக்ரீத்துக்காண்டி இப்பவே வாங்கியாச்சு. ஓ, குர்பானிக்காண்டி இப்பவுமே வாங்கிட்டேனே. எதனால இப்பவுமே எதனால வாங்கி வளர்க்கீங்க பிரதர்?
இதுவே வாங்கி ஒரு ரத்த பந்தத்துக்காக தான் நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் கொடுக்கணுங்கிறது ஒரு முறை இருந்துச்சு.
ஒரு முறை இருக்குண்ணே, அதுக்காண்டி வாங்கியிருக்கேன்.
கடைசி நேரத்தை வாங்கிக்கிட்டு நெத்து போட்டு வச்சுக்கிட்டு வாங்கி வளர்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் அதில் ஈடுபாடு இருக்கும்ல,
ஓகே ஓகே ஓகே. ஓ, நம்ம கைக்குள்ளே வளர்க்க நல்லா இருக்கும் அப்படின்னு வாங்கிக்கிறீங்க.
நல்லா இருக்கும்.
பல் போட்டதா பல் போடாததா?
பல் போட்டது தான்.
பல் போட்டதா. என்ன விலை சொன்னாவா என்னென்ன முடிச்சிருக்கீங்க?
இது 16,500 சொன்னாப்புல, 14க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, 14ன்னு முடிச்சிருக்கு.
ஆமா.
சரிங்க பிரதர், ஓகே பிரதர்.
பொடி பொடி மாதிரியா வாங்கிட்டு போறீங்கன்னா பூரா பால் குடி குட்டி தான் உங்களுக்கு.
ஆமா. ஆமா, பால் குடி மட்டும் இருக்கு, புல்லு கடிக்க மட்டும் இருக்கு.
புல்லு கடி குட்டி இருக்கேன்.
ஆமா ஆமா.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் வேங்கல விற்க தான் வந்திருக்கு.
நீங்க விற்க தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, விற்க தான் கொண்டு வந்திருக்கு.
விற்க தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
சரி, நான் இந்த மாதிரி எவ்வளோ சொல்லுதீங்க?
இந்த மாதிரி 2 ரூபா சொல்லுது.
2 ரூபா சொல்லி எவ்வளோ ஃபைனலாக விடுவீங்க?
ஆமா, ஒரு 1800 கொடுத்துடலாம்.
1800 ரூபா. கொடியாட்டு குட்டி அப்படிதானே?
800. ஆமா, கொடியாடு குட்டி.
கொடியாடு குட்டி. அந்த குட்டி எவ்வளோ?
கொடியாடு குட்டி.
அந்த கொடியாடு அந்த சின்னது வெள்ளை கரும்போர் கரும்போர் இந்த சின்னது இந்த வெள்ளை ஒயிட் கலர் இருக்குல்ல.
அந்த வெள்ளையா கரும்புரா அது 2 ரூபா வரும்.
அது 2 ரூபா வரும்.
2.
1800 கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா, இது ஒரு 4-5 குட்டி பால் குட்டி பாய்க்கலாம் புல் கடி குட்டி.
எல்லாம் பால் குடி குட்டியே அப்படிண்ணே? புல் கடி குட்டி என்ன?
ஆமா ஆமா ஆமா, வியாபாரி தான்.
நீங்க வியாபாரிண்ணே? நீங்க எந்த வியாபாரிண்ணே?
எனக்கு சிவந்து பெட்டி. ஆமா, சிவந்தி பெட்டி.
சிவந்திப்பட்டி. சரி, புளியமோர் கிட்ட ஒன்று வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. என்ன வேலை சொன்னா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
15 ரூபாய் சொன்னாங்க, 12,000.
12,500 வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடை.
கோயில் கொட்டை. சரி, ஓகே. கொடியாடு கடை எதனால வாங்குறீங்கண்ணா? எல்லாரும் கருப்பு தான், கருப்பு கடை தான் வாங்க. ஏன் கொடியாடு கடை வாங்குறீங்க?
இல்லை, நார்மலா போகுது.
நார்மலா எந்த கடைனாலும் செய்யலாம். சரி, ஓகே. எந்த ஊர்னா போகுது? எந்த ஊர் போகுது? வல்லநாடு. ஜம்முன்னு ரெண்டு மாதிரி கிடா மாதிரியா பொம்மரியா?
ஆமா, ஒரு கிராம பொங்கல்.
ரெண்டும் ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டி, எத்தனை நாள் குட்டியா இருக்குது?
இது ஒரு மாசம் குட்டியா இருக்கும்.
ஒரு மாசம் குட்டியா. பால் 2 மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
பால் எப்படி 2 மாசம் விற்கணும்.
2 மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கும். என்ன விலை சொல்லுதீங்க?
ஏன்னா ரெண்டுமே 3500 சொல்லுவோம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஃபைனல் 3000 வச்சிடலாம்.
3000 கொடுப்பிய. அது எவ்வளவு சொல்லுதிய?
அது 5500 சொல்லுங்க. சுத்த கருப்பு.
5500. சுத்த கருப்பு. கோயிலுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
கோயில் நல்லா இருக்கும்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
ஃபைனல் ஒரு 4300 வச்சிடலாம்.
4300. சரி, நம்மனு ஒரு செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க.
சூப்பர்.
இது நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமா, கொஞ்சம் கிராஸ் மயிலாமரியில் கிராஸ்.
மயிலம்பாடியில கொஞ்சம் கிராஸ். மயிலம்பாடியில கிராஸ். இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது வந்து ஒரு மாசம் உள்ள, ஒரு மாசம் தான் இருக்கும்.
ஒரு மாசம் உள்ளதான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா, ஒரு மாசம் இருக்கும் நினைக்கிறேன்.
பால் குடிச்சிட்டு குட்டியா தான் இருக்கும்.
ஆமா, பால் குடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எத்தனை மாசம் நம்ம இது பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இன்னொரு ஒரு 2 மாசம் கொடுத்தா நல்லது.
2 மாசம் கொடுத்தா நல்லா இருக்கும். எல்லாடும் வெள்ளாடு தான் விரும்புவாங்க. நீங்க செம்பரி என்ன காரணம்?
நம்ம செம்பரி மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
இன்ட்ரெஸ்ட் தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஏன்னா இது போய் கொஞ்சம் பெருசாக தண்ணி ஒரு 6 மாசம் மட்டும் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்த்தா அதெல்லாம் கொடுத்துருவீங்க.
ஆமா, லாபம் இல்லாம எப்படின்னா இருக்கும், லாபம் இருக்கும் நல்லா, கண்டிப்பா லாபம்.
லாபம் இருக்கும் அப்படின்னா? கண்டிப்பா லாபம் இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
ஏன்னா அவங்க 4 ரூபா சொன்னாங்க, 3 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன். 500 கூட தான்.
3 ரூபாய்க்கு 500 ரூபா கூட தான். 2,500 தான் காணும்.
2500 காணும்.
சரிண்ணா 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 சரி.
சரி.
நல்ல பொட்டுக்குட்டி, நல்ல நாட்டுக்குட்டி, மயிலம்பாடி எல்லாமே வச்சிருக்கீங்க ஜம்முன்னு. எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இல்லை, இது 2 மாசம் 2.5 மாசம் குட்டி.
2.5 மாசம் குட்டியா இருக்கும். புல்லு கடிக்குமா எப்படி? பால் தான் கொடுக்கணுமாண்ணே?
புல்லு கடிக்கும், புல்லு கடிக்கும், எல்லாமே கடிக்கும்.
ஃபுல்லாவே புல்லு கடிக்கூடிய குட்டி தானே? எல்லாம் ஜோடி எப்படின்னு சொல்லுங்க? எப்படி
ஏன்னா ஜோடி 11.5 12 சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
12 சொல்லிட்டு இருக்கீங்க?
நம்ம 10 ரூபா 11 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு.
10 11 கொடுத்துடலாம் அண்ணே.
ஆமா ஆமா, எல்லாம் கலர் நல்ல கலர்.
எல்லாம் அருமையான குட்டிகள் எல்லாமே. நல்ல நல்ல புல்லு சாப்பிடு மாதிரி வடக்குள்ள ஆடு ஃபுல்லா அப்படிதானே?
ஆமா
சரி மகா, அது எப்படி எப்படி விலை சொல்லுதா? எல்லாம் கிடா தானோ?
ஆமா, நான் ஒரு 18,000 சொல்றேன்.
விலை எப்படி சொல்லுதா? 18,000. உயிரிட கொடுப்பே எப்படி?
ஆமா, உயிரோட கொடுப்பேன்.
உயிரிடனா எவ்வளவு கொடுப்பியா? ஒரு கிலோ?
15,000.
ஒரு கிலோ எவ்வளோ?
ஒரு கிலோ 480.
480 கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா.
விலைகள் எப்படி இருக்கு இந்த வாரம்?
வியாபாரம் சுமார் தானே.
சுமாரா தான் இருக்குண்ணே.
ஆமா ஆமா, இழுப்பு இல்ல.
அதெல்லாம் இழுப்புலையோ? சரி மக்கா சரி மக்கா சரி. ஜம்முன்னு சூப்பர் நாட்டுக்குட்டி ஒன்று வாங்கிருக்கீங்க நல்லா செம்பரியில. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆமா, கலக்காட்டு.
கலாக்காட்டுல இருந்து வரீங்க. சரி ஓகேண்ணே. இந்த குட்டி என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
3,500 கேட்டோம்.
எவ்வளோ?
3,500 கேட்டோம், தரல.
சரி, 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
4 ரூபான்னு வாங்கியிருக்கு.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
அதுக்கு என்ன ஒரு 6 மாசம் வளர்க்கும்.
6 மாசம் வளர்ப்பீங்க. என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
அது பால் தான் குடிக்கும்.
ஆ சொல்லுங்கண்ணே.
பால் தான் குடிக்கும்.
இப்பவும் பால் குடிக்கும்.
ஆ தவிடெல்லாம் வச்சு வளர்த்துறீங்க.
போக மாதிரி கடை தேவை ஏதோ வச்சு வளர்க்க வேண்டியது. ஆமா.
சரி, ஓகேண்ணா. சூப்பர் ரெண்டு கொடியாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மரிங்களா அண்ணாச்சி?
ஒரு கிலோ மாதிரி ஒரு பொம்மரி அண்ணாச்சி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி, ரெண்டு வேணும்னு சொல்லி ரெண்டு வாங்கியாச்சு. ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணாச்சி?
இது ஒரு 3 மாசம் குட்டி இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கும். சரி, எத்தனை மாசம் நீங்க வளர்ப்பீங்க?
நாங்க மற்ற கணக்குல அப்படி வாங்கணும்.
வருஷ கணக்குல வளர்த்துறீங்கன்னா என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
11 ரூபாய்க்கு சொன்னாங்க, 9 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க.
11 ரூபா சொன்னா 9 ரூபா வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் மேய்ச்சலா இல்ல வீட்டுல கெட்டுதானா?
மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். என்னென்ன இறா கொடுக்கீங்க ஐயா?
அவுத்திக்கீரை அவ்வளவுதான்.
ஆ, அவ்வளவுதான். ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
வீட்டுல ஆடு
கொடியாடு தான். கொடியாடு தான் லாபம் இருக்குமா ஐயா?
கொடி ஆட்டுல தான்.
லாபம் இருக்கும். மத்த ஆட்டுல லாபம் இருக்காது. சரிங்க சரி.
சரி, வருமான
சந்தையில ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச மாதிரி இருக்கு.
காய் அடிச்ச மாதிரி தான்.
காய் அடிச்ச கிட்டா தானே?
காய் அடிச்ச.
நல்ல புளிய முறையில் உள்ள கிட்டா.
ஆமா.
சரிங்க சரிங்க. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
25,000 ஐயா.
25. எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் 35 ரூபா சொன்னான்.
35 ரூபா சொன்னாங்க.
ஆமா.
நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நான் 20 ரூபாய் கேட்டேன்.
20 ரூபா கேட்டிய.
20 கேட்டு, 22 கேட்டு, 25 ஆமா.
25. கரெக்டான விலை அப்படியா?
ஆமா, கரெக்டா உள்ள விலை.
சரிங்க சரிங்க. எத்தனை கிடா பாத்துருப்பீங்க நீங்க?
கிடா ஒரு 10 20 கிடா பார்த்து இந்த கிடா தான் நமக்கு பிடிச்சிச்சு.
இந்த கிடா தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஜம்மு நல்ல கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எந்த ஊர் போகுதுங்கய்யா?
இது வல்லநாடு போகுது.
வல்லநாடு தான் போகுது.
ஆமா, தம்பராட்டி அம்மன் கோயிலுக்கு போகுது.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
அதையும் போடுங்க, தம்பராட்டி அம்மன்.
17 ரூபான்னு வாங்கிட்டு போறாங்க. நல்ல ஒரிஜினல் பொட்டு 17,000 சொன்னாங்க. பல்லே போடாத கிடா. அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எனக்கு பேட்டைக்கு மேற்க உள்ள பட்டங்கல்.
சரி ஓகேங்க. ஒரு கிடா ஜம்முன்னு ஒரு கிடா வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ் இந்த கிடா வாங்கிட்டு போறீங்க?
இது நான் ஒரு மதிப்போடு வாங்கியிருக்கேன்.
என்ன என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இப்போ ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அதிகமாக தான் இருக்குண்ணா. எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
இது நான் 7000 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
7,000 வாங்கியிருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ மதிச்சு இந்த கிடாவை?
இது நான் அவ்வளோதான் மதித்தேன்.
கொஞ்சம் உடசலாக இருக்குண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் உடசலாக தான் இருக்கு.
ஓரசனாக இருக்கு.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்கும்.
காய் அடிக்கல. வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆடு கிடக்கு.
ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க இதை.
ஆமாம், இதை வளர்த்து கொண்டு
சரிங்க. இதை ஆட்டுக்கு சின்ன சின்ன கிடா வாங்கிட்டு போறீங்க. பெரிய கிடா வாங்கலாமா?
பெரிய இடம் கிடக்கு. நம்ம ஆட்டில் கிடக்கு.
பெரிய கடை கிடக்கு.
இதுன்னா நம்ம ஒன்றும் சண்டை போடாது.
சண்டை விடாத இப்பவுமே வாங்கியாச்சு. அதை கழிக்காண்டி இப்பவுமே வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
50 ஆடு.
50 ஆடு வச்சிருக்கீங்க.
50 ஆடு வெள்ளாடு தான்.
கொடி ஆடு தான் வச்சிருக்கீங்க. சரிங்க. ஒரு சூப்பர் பொட்டுக்கிடா வாங்கிட்டு போறீங்க. ஆனா பல் போட்டதா பல் போடாதானே? ரெண்டு பல் போட்டது அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா? அண்ணா 30 வாங்கிட்டு போறீங்களோ? சரி ஓகேண்ணா. எந்த ஊர் போகுதுண்ணே? மேலப்பாளையம் தான் போகுது. சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. ஜம்முன்னு பொட்டுக்கிடா. பொட்டுக்கிடா என்ன விரும்பி வாங்குறீங்க? என்ன காரணம்ண்ணே? வாங்கிட்டு போறீங்க. நல்லா கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கொடியாடு எல்லாமே ரெண்டுமே இளஞ்சனா அப்படிதானே? ரெண்டு இளஞ்சனா. தள்ளி வாங்க. ஜம்முன்னு ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கக்கா? ஆ மேலே தள்ளி மேலே தள்ளுவீங்க.
தரல. ஒரு ஆடு 8000 ரூபா. ஒரு ஆடு 8000, ரெண்டு ஆடு சொல்லி 16,000 வாங்கிட்டு. எந்த ஊர் போகுதுங்கக்கா? வீரபெருஞ்சலி போகுது. சரிங்க. வீட்டில் ஆடு கிடக்கு அப்படிதானே? ஓ, வாங்கி வளர்க்கணும் ஒரு ஆசையில வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. வாங்கிண்ணே.
எங்களுக்கு வந்து கருங்குளம் சார்.
கருங்குளம். மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
நாங்கள் 4 உருப்படி வாங்கியிருக்கோம்.
4 உருப்படி வாங்கிருக்கீங்க. 2 செம்பரி ஆடு, 2 வெள்ளாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம் அண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோயிலுக்காண்டி தான் வாங்கிருக்கீங்கண்ணே?
கோயிலுக்கு கோயிலுக்கு.
சரிண்ணா. இந்த கடை அப்படி பல் போட்டதா பல் போடாததா?
இது பல் போட்டதுண்ணே.
பல் போட்டது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பல் போட்டது அவங்க ரேட்டு வந்து 16 ரூபா சொன்னாங்க. நாங்கள் வாங்கினது வந்து 14,500 கொடுத்துருக்கோம்.
14,500. 16க்கு 14,500 வாங்கிருக்கீங்க. இந்த கருப்பு எவ்வளோ வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம்.
சுத்த கருப்பு 10,000 ரூபா.
கருப்பு 10,000ண்ணே.
அந்த கடை எவ்வளோங்கய்யா?
கறிக்குட்டி செம்பரி குட்டி அது.
ஓ, செம்பரி குட்டி. இது எவ்வளோ ஐயா? இது
ஆமாம், இது வந்து 9,500 ரூபா.
9,500 ரூபா.
ஆமாம்,
எப்படி கருப்புட்டி வரத்துலாம் எப்படி இருக்கு? என்ன அது கிடைக்காதுண்ணே?
கருத்து குட்டி அது கிடைக்காது. ஆமாம், அது அந்த செம்பரி கடாயில் கருப்பு கலர் கிடைக்காது.
கிடைக்காதுண்ணே. எத்தனை குட்டி பார்த்துருப்பீங்க?
கிடைக்காது. அது மொத்தத்தில் ஒரு 10 குட்டி தான் பார்த்துருக்கோம்.
பார்த்து இது வாங்கிட்டீங்கன்னா விலை கொஞ்சம்.
ஆமாம்.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
பேட்டை.
பேட்டையில இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்க?
மொத்தம் பார்த்தோம்னா 1 2 3 4 5 6 7.
7. இது 7 குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்.
7 குட்டி. ஆமா.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்க எல்லாமே?
நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு குட்டிக்கு இந்த ஒவ்வொரு ரேட் வாங்கியிருக்கோம். இது 13,000
சாமி கோயில்.
எதுக்கு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? சரி, இந்த கடை எவ்வளோண்ணா? இந்த கடை எவ்வளோ? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இந்த கடை எவ்வளோண்ணா?
இந்த கடை 17.
17. அந்த ரெண்டு எவ்வளோண்ணா? 16. இது எவ்வளோ?
இது 13,500.
அது எவ்வளோ? 13,000. அந்த கடை 15,500.
இது வந்து
அந்த ரெண்டு எவ்வளோ? அந்த வெள்ளை வெள்ளை
அது 18,000.
18, இது வந்து 13.
13. கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போய் ஜம்முனு.
ஆமா.
எல்லாம் விலைலாம் எப்படி இருக்கு? கூடுதலா கம்மியா?
ரெண்டு சாமி கோயில்ல ஓவரா கூட்டம் வரும்.
ஓ ஓ, கோயிலுக்கு கூட்டம் வரும். இங்க விலை கூடுதலா கம்மியா?
ஆமா, கொஞ்சம் விலை கூட.
கூடுதல் தானே?
கூட ரேட்டப்பா.
சரி சரி,
போய் வாங்கினோம்னா ரேட்டு கம்மியா கிடைக்கும்.
கம்மியா இருக்கு. இங்க கூடுதல் தான்.
இங்கதான் ரேட்டு கூட.
கூடுதல் கூடுதல். சரிங்க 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 சரி.